எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் இரண்டு. எண்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை. நுழையும் முன் பகுதியில் அரும்புநிலை மாணவர்களிடம் உனக்கு என்ன சாப்பிட பிடிக்கும், எத்தனை சாப்பிடுவாய் என்பன போன்ற எளிய மற்றும் வாழ்க்கை சூழலோடு தொடர்புடைய வினாக்களை கேட்டு எண்களையும் எண்ணிக்கையையும் தெரிந்து கொள்ள ஆர்வமூட்டணும். கருத்துருவாக்க தருணம். அரும்புநிலை மாணவர்களுக்கு ஒன்று முதல் மூன்று வரையிலான எண்களை அறிமுகப்படுத்த அவர்களை நான்கு பேர் கொண்ட குழுக்களாக பிரிக்கணும். வகுப்பறையின் முன்பகுதியில் நான்கு வட்டங்களை வரைந்து ஒன்று முதல் மூன்று வரையிலான ஏதேனும் ஓர் எண்ணை கூறும்போது முதல் குழுவிலுள்ள ஒரு மாணவர் மணிகளையும், இரண்டாம் குழு மாணவர் பட அட்டையையும், மூன்றாம் குழு மாணவர் கைவிரல்களையும், நான்காம் குழு மாணவர் எண்ணட்டையையும் எடுத்து காண்பிக்கணும். கற்றலின் தருணம். உப்பு காகிதத்தாளை பயன்படுத்தி ஒன்று முதல் மூன்று வரையிலான எண்களின் எழுதும் முறையை கற்றுக் கொடுத்த பிறகு மாணவர்களை மணலிலும் கீழ்மட்ட கரும்பலகையிலும் எழுதி காட்ட செய்யணும். மேலும் இதே செயல்பாட்டை பயன்படுத்தி அடுத்த இரண்டு நாட்களுக்கு நான்கு முதல் ஒன்பது வரையிலான எண்களை ஒரு நாளைக்கு மூன்று எண்கள் வீதம் அறிமுகப்படுத்தணும் என்பது குறிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதே போல மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கு தொன்னூற்று ஒன்பதுக்கு மிகாமல் ஏதேனும் ஓர் எண்ணை கூறும் பொழுது அவர்கள் அந்த எண்ணிற்கேற்ற எண்ணிக்கையில் பொருள்களையோ அல்லது மணிகளையோ எடுத்து காட்டியும் கீழ்மட்ட கரும்பலகையில் அந்த எண்ணுருவை எழுதி காட்டியும் ஒன்று முதல் தொன்னூற்று ஒன்பது வரையிலான எண்களை நினைவு கூற செய்யணும்.